வேறு ஆலமரம் வேறு எவ்வளோ வருஷம் நாகதேவதை. இவ்வளோ ஓம் சக்தி நாகதேவதை. மாடு, பசுமாடு, கோயிலுக்காகவே இருக்குது மாடு. இதில்
ಕಟ್ಕೊಳ್ಬೇಕಾ?
எங்கும் வேலூர் கோட்டை சிவன் ஆலயம் உள்ளே செல்வோம்.
வேலூர் அருங்காட்சியகம் இதுதான் திறந்து இருக்குதோ தெரியல. அருங்காட்சியகம் செல்லும் வழி இதானா? அருங்காட்சியகம் வேலூர் செல்லும் வழி அப்படின்னு. ஓகே, அருங்காட்சியகத்துக்கு போகிறோம். ஆமாம், வேலூர் அருங்காட்சியகம் ஒரு ஆள் போயிட்டு வரல போயிட்டு வரல.
வேலூர் அருங்காட்சியகம் திறந்திருக்கு, திறந்திருக்கு, திறந்திருக்கு. என்னென்ன சத்தம், வண்டு சத்தம், வண்டு சத்தம், வண்டு சத்தமாக தான் இருக்குது. அருங்காட்சியகம் வந்து விட்டோமா? தமிழ்நாடு அரசு அருங்காட்சியகம். அது அப்படியே உள்ளே போகலாமா? உள்ளே போயினே இருக்கிறோம். நுழைவு கட்டணம் பெரியவருக்கு பத்து ரூபா, சிறியவருக்கு அஞ்சு ரூபா, அயல் நாட்டவருக்கு நூறுரூபா, நிழல் படம் நூறுரூபா, ஒளி படம் இரநூறுபா. என்னென்ன படம் எடுக்கிறதுக்கு காசு. இது வந்து வருமானம். எல்லாம் பூமியில் தோண்டி எடுக்கப்பட்ட கல். அந்த கல்வெட்டு எல்லாம் இருக்குது. நான் நடுக்கல், நடுக்கல் இருக்குது, வீரக்கல் இருக்குது, வீரக்கல், வீரக்கல் இது இருக்குது, வீரக்கல், இது வீரக்கல், இதுவும் வீரக்கல், இதுவும் வீரக்கல். எல்லாம் லைனாக அதே தான் இருக்குது.
जी फोटो लेने से सौ रुपये टिकट लेना बालाजी।
ஆ
टिकट लेना, टिकट
டிக்கெட்டு நான் வெளியே இருந்தால் எடுக்கிறேன், சும்மா உள்ளே
வெளியே எடுக்கக்கூடாது. எல்லாம் வெளியே இருக்குதா, எல்லாத்துக்கும் எல்லாம் ஒன்று தான். வெளியெல்லாம் எல்லாம் அதுதான் மெயினே வெளி தான்.
உள்ளே போகவே கூடாது.
கல் சிற்பங்கள் உள்ள நான்
வெளியே உள்ளே இல்லையா? உள்ளே ஒன்றுமே இல்லை. ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் பார்ப்போம். ஆ
அல்பாரா.
எல்லாம் நேரில் விடு. ஒரு டைனோசர் சிலை, டைனோசர் சிலை இருக்குது. நந்தி பகவான், விநாயகர், எல்லா விநாயகர் சிலை, எல்லா சிலையும் இருக்குது. சரஸ்வதி, எல்லாம் கல் கலாச்சாரத்தையும் உடச்சி சிவலிங்கம், சிவலிங்கம் பெரிய சிவலிங்கம். ஓ, எல்லாம் கல்வெட்டு தான். டைனோசர் எல்லாம் அந்த காலத்து கல் எல்லாம். காணிப்பாக்கத்தில் கிடைச்ச ஆலய பாகங்கள் இருக்காங்க. எல்லாம் இருக்குது. யார் யார் அது மொழி இருக்குது, தமிழ் மொழி எப்படிலாம் இருக்குது, எல்லாம் கல்வெட்டில் இருக்குது. எல்லாம் பார்த்தா இதெல்லாம் இதெல்லாம் படித்து கல் அருங்காட்சியகம். ஏதோ உள்ளே போகிறதுக்கு கோயில் விமானத்தில்
ஆ?
பேரிங் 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 நான் உள்ளே போகலங்க.
உள்ள போகாத, வெளியே வந்தாலும் என்ன சார் நீங்க உள்ள போல உள்ள போல நீங்கன்னா நான் கேமரா பார்த்துட்டு கேக்குறாங்களே தெரியுங்களா?
ஆ,
இந்த மெயின் எயிட்டுமே கற்பு சிற்பங்கள் வெளிதான் இருக்குங்க.
இல்லை இடம் இடம் மாற்றி மாற்றி வச்சுட்டுக்கிறாங்க.
ஆ
ஆ, அதான் சொல்கிறேன், எல்லாம் மாற்றி மாற்றி வச்சுட்டுக்கிறாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் சும்மா கொஞ்ச நேரம் எடுக்கிறோம் நம்ம, அவ்வளோதான். இதெல்லாம் உயிர் எழுத்துக்கள் வளர்ச்சி எல்லாம் வந்து வந்து நம்பி போகிறாங்க.
வாங்கிங்க, ஒரு நூறு ரூபாய் டிக்கெட் வாங்கி.
ஏதோ குடும்பம் போகலாம், குடும்பம் இப்போ சின்னதாக ஒரு வீடு இருக்கு. வெடி மருந்து குண்டு இதில் போட்டு இதில் போட்டு இதில் போட்டு இதில் வெடி மருந்து போட்டு அப்படியே ஆங்கிலில் மாட்டி அப்படியே ஆங்கிலில் மாட்டி அப்படியே தூக்கி கெடாசுனா பாகுபலியில் பார்க்குறப்ப அதே குண்டு தான் அது. இதே பீரங்கி தான். இதில் வந்து குண்டு போட்டு பாருங்கள், குண்டு போட்டால் எப்படி இருக்கும். குண்டு போட்டால் அப்படியே பார்த்துட்டு குண்டு போடுற அந்த பீரங்கி அச்சா எங்கே போய் வீடும், வந்து எவ்வளோ தூரம் போய் வீழுதுன்னு பார்க்கலாம். அச்சா அப்படியே போகலாமா? வாங்க.
இங்கே வேற கல் எல்லாம் மண்ணுலேருந்து எடுத்த கல்லுங்க. எல்லா கலாச்சாரமும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கலாச்சாரங்க. முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜராஜ சோழன், போலூர் வட்டம், திருவண்ணாமலை மாவட்ட, கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பாருங்க, இது கல்வெட்டு தூணு. இது சோழர் கால மண்டபம், மண்டப பதுங்கல், சோழர் காலத்து கல் தூணு, போலூர். அவ்வளோதான் போலாங்களா? இதெல்லாம் எழுத்து, அவ்வளோதான்.
இல்ல பாப்பா, இந்த மாதிரி கோயில்ல.
இங்க பாரு, கோயில் வச்சிருக்கீங்க இல்லைங்க, கோயில் வைக்கிறதுக்குமே பாதுகாப்பா இருக்கட்டுங்கிறதுக்காக கோயில் வைக்கிறது.
ம் அந்த மாதிரி.
இதெல்லாம் வந்து அந்த காலத்துல இப்படியெல்லாம் ஒரு ஆயுதங்களை வச்சுட்டு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிவிக்கிறதுக்காக செதுக்கி வச்சிருக்கிறாங்க.
மேலே போகிறதுக்கு இந்த பக்கம் வழி இருக்கா?
ஆ, மேல போறதுக்கு வழிதான்.
ஆஹா, சரி சரி.
ஏதோ ஒன்று போட்டு சாப்பிட்டு பார்த்தா முடிஞ்சு போச்சு கதை. ஏதாவது கொஞ்சம் வீடு பேய் மாதிரி என்னவோ.